Namba Aathu Periyava கோலாகல கொலு கொண்டாட்டம் 2025.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மாத்து பெரியவா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Wow!
Harahara Sankara Jaya Jaya Sankara. Sri மகா பெரியவாச்சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். நவராத்திரி கொலு கொண்டாட்டத்தில் இன்னைக்கு போரூர்ல இருக்கோம். திருமதி ராதா ஸ்ரீதர் மாமியாத்துக்கு நவராத்திரி கொலு பார்க்கறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்குன்னு வந்திருக்கோம். மாமியாத்து கொலு தீம் வந்து ரொம்பவே வித்தியாசமான ஒரு தீம்ல இன்னைக்கு கொலு ரெடி பண்ணியிருக்கா. எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கா, கொலு பொம்மைகள்லாம் எப்படி வச்சிருக்கான்றதை என் கூட சேர்ந்து போய் பார்க்கலாம் வாங்கோ.
Porur Radha Sridhar மாமியாத்துக்கு தான் கொலு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா, வாங்கோ, ரொம்ப சந்தோஷம்.
உள்ள வந்து வரும்போதே வரவேற்கிற விதம் சீரியல் லைட்லாம் வந்து எங்கேயோ ஒரு பெரிய அரண்மனைக்குள்ள நுழையிற மாதிரி ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணி ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வருஷம் நீங்க நவராத்திரி கொலு என்ன தீம்ல வச்சிருக்கீங்க?
நீங்க இப்பதான் சொன்ன ஜெகஜோதியா இருக்குன்னு. லைட்ஸ்னா என்ன? டார்க்னஸ் போக்குறதுக்கு. ஸோ அதுதான் என்னோட தீம் வந்து good over evil, devas versus asuras. அதுதான் எங்களோட தீம் இந்த வருஷத்து கொலு. அது எப்படின்னா, எல்லா தேவாஸும் நல்லவா இல்லை, எல்லா அசுராஸும் கெட்டவா இல்லை.
கெட்டவா கிடையாது.
ஸோ பிரகலாதர் அதுக்கு எடுத்துக்காட்டு. அதே போல திரேதா யுகத்துல ராம அவதாரத்துல ராவணரை வென்று வந்தார். ஆனா ராவணர் அவுட் சைடர். துவாபர யுகத்துல கிருஷ்ணனும் கம்சனும் மாமா மருமான்.
மாமா மரும
ஸோ அவர் இன்சைடர். பட் இப்ப இருக்கிற கலியுகத்துல தேவா அசுரா வெவ்வேறு ஆட்கள் இல்லை, நம்முள்ளேயே தேவரும் இருக்கா அசுரரும் இருக்கா.
அசுரர்களும்.
அந்த ப்ராப்பர்ட்டிஸ்ல நம்ம வந்து அசுர குணத்தை கம்மியாக்கி கம்மியாக்கி அதை அப்படியே அடக்கி வச்சோம்னா நம்ம வாழ்க்கையில நல்லா சந்தோஷமா தெய்வீகமா நம்ம உணர்ந்து நன்னா இருக்கலாம், சுகமா.
அதாவது இந்த ஒரு ட்ரெடிஷ்னல் கொலுவுக்குள்ள மாமி வந்து ஒரு ஃபைனல் லைஃப் டச்சே வச்சிருக்கா அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்போ இருக்கிற கலியுகத்துல தேவ அசுரர்கள் யுத்தம் எப்படி நடக்கும்னா, நம்ம மனசுக்குள்ளே நம்மளுக்கு நடக்கிற யுத்தம் தான். நல்ல குணங்கள் எழுந்துட்டே வரும்போது எங்கேருந்தோ ஒரு கெட்ட குணம் வந்து டப்புன்னு போட்டு அடிச்சிரும். அப்ப அந்த கெட்ட குணம் தான் வந்து ரொம்ப விஸ்வரூபம் எடுத்து தெரியும். அப்போ செல்ஃப் கண்ட்ரோல் ஒருத்தருக்கு ரொம்ப வேணும்.
ஆமா, பகாசுரா தான் அதுக்கு எக்ஸாம்பிள்.
செல்ஃப் கண்ட்ரோல் செல்ஃப் கண்ட்ரோல் இருந்ததுன்னா நம்ம மனசை அடக்கி ஆத்மாவை சுத்தப்படுத்தலாம் அப்படின்றத சொல்ற விதமா தான் தேவர்கள் அசுரர்கள் அப்படின்ற கான்செப்ட்ல கொலு வச்சிருக்கா. இந்த வருஷம் மாமியாத்து தீம் அப்படின்னு பார்த்தேன்னா தேவர்கள் வர்சஸ் அசுரர்கள், தேவர்களுக்கும் அசுரர்களும் அப்படின்ற தீம்ல தான் கொலு வச்சிருக்கா. ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து ராம ராவண யுத்தம். ராமர் வந்து தேவர், ராவணன் வந்து அசுரர். அந்த இதுல வந்து ஒரு தீம் ரெடி பண்ணி ராமர் ராவணன் ராமாயணத்தை பேஸ் பண்ணி கொலு அழகா செட் பண்ணியிருக்கா. என்கிட்ட ராமாயணத்தை ஒரு ரவுண்ட் டேபிள்ல வச்சு ஜம்முன்னு முடிச்சிருக்கா மாமி. ராமர் தேவர் குலத்துல வந்தவர், ராவணன் அசுரர் குலம். ஆனா இப்போ கிருஷ்ணாவதாரம் அப்படின்னு பார்த்தேன்னா கிருஷ்ணரும் கம்சனும் ஒரே இதுல இருக்கவாதான், ஒரே தாய் மாமா மருமான். ஆனா கிருஷ்ணர் தேவர், கம்சன் வந்து அசுரர். கம்சனை வதம் பண்றதுக்காக தான் கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்ணது. ஸோ கிருஷ்ணாவதாரத்தை ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இந்த இடத்துல பொம்மைகள் வச்சிருக்கா. கிருஷ்ணாவதாரத்துலதான் மகாபாரதமும் நடந்தது. அதுக்குதான் அங்க கீதோபதேசம் அதுவும் அங்க வச்சிருக்கா.
இந்த கிருஷ்ணாவதாரத்துல பார்த்தேன்னா அழகா வந்து கோபிகைகள் இங்க நடனம் ஆடுறது, கிருஷ்ணர் கோலாட்டம் எல்லாமே வந்து ரொம்ப அழகா இருக்கு. யோசிச்சு ரொம்ப நன்னா வச்சிருக்கா. இந்த இதெல்லாம் பார்த்தாலே ரம்யமா இருக்கு. அங்க மேல பார்த்தேன்னா உரல்ல கிருஷ்ணரை கட்டி போட்டு யசோதை வந்து கட்டி போட்டிருப்பா. அந்த உரல் வந்து ரெண்டு மரத்துல மோதி மோட்சம் கொடுக்குற அந்த இதையும் அந்த இடத்துல வச்சிருக்கா. படைப்பின் நாயகன் பிரம்மதேவன், சரஸ்வதி தேவி. இந்த படியில பார்த்தேன்னா பக்த பிரகலாதன், இதுவும் வந்து தேவர்கள் அசுரர்கள் அந்த தீம்ல தான். பக்த பிரகலாதன் ஹிரண்யகசிபு, ஹிரண்யகசிபு அசுரன், அவருக்கு மகனா பிறந்து பிரகலாதன் ஹரிநாமத்தையே சொல்லிண்டு இருந்த ஒரு குழந்தை. நிறைய நேரத்துல அந்த குழந்தைய வதம் பண்ணணும்னு ஹிரண்யகசிபு முடிவு பண்ணி எல்லா நேரமும் கிருஷ்ணர் வந்து ஸ்ரீமன் நாராயணன் காப்பாத்திண்டே இருக்கார். ஸோ ஃபுல்லா பக்த பிரகலாதன் அவளோட அந்த ஹிஸ்டரி, ஹிரண்யகசிபு நரசிம்மாவதாரம் அதை சொல்ற மாதிரி இந்த படியில வச்சிருக்கா. இதுவும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்குமான ஒரு தீம் பேஸ்ட்ல தான் இருக்கு. இப்போ இந்த இது பார்த்தேன்னா அகோபில நரசிம்மர், நவநரசிம்மர். இந்த இடத்துல 9 நரசிம்ம ரூபங்கள். ரொம்பவே அழகா யோசிச்சு எவ்வளோ கிரியேட்டிவா திங்க் பண்ணி ரொம்ப நன்னா வச்சிருக்கா. வராக நரசிம்மர், ஜுவாலா நரசிம்மர், பாவன நரசிம்மர், பார்கவ நரசிம்மர்னு நவநரசிம்மர் ரூபங்கள் இந்த இடத்துல இருக்கு.
பொதுவா நவராத்திரி அப்படின்னா வந்து கலசம் வைக்கிறது பழக்கம் உண்டு. இப்போ இங்க வந்து ராதா மாமியாத்துல கலசத்துக்கு பதிலா மரப்பாச்சி பொம்மைகள் வந்து நம்ம எப்படி நல்ல நேரம் பார்த்து கலசம் படியில ஏத்துவோமோ அந்த மாதிரி இவ மரப்பாச்சி பொம்மைய அன்னைக்கு குளிப்பாட்டி சந்தன குங்குமம் திலகம்லாம் இட்டு அழகா ஏழை பண்ணியிருக்கா. நடமாடி கொண்டிருக்கும் தெய்வம் பரம கருணாமூர்த்தி ஸ்ரீ மகா பெரியவா. மேல முதல் படியில முப்பெரும் தேவியர் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி, அடுத்த படியில பாண்டுரங்கன் ரகுமாயி.
இப்போ மேலக்கோட்டை பெருமாள், அவரை தொடர்ந்து ராமானுஜர். ராமானுஜர் 12 வருஷம் மேலக்கோட்டையில இருந்தார். மேலக்கோட்டை பெருமாள் ராமானுஜர். இந்த பக்கம் பார்த்தேன்னா தேசிகர் ராமானுஜர். இது வந்து கொலுவோட ட்ரெடிஷ்னல். நம்ம எப்படி கலசம் மரப்பாச்சுன்னு வைக்கிறோமோ அந்த மாதிரி செட்டியாரும் செட்டிச்சும் செட்டியார் தேவர் அசுரர் அந்த ஒரு கான்செப்ட்ல தீம்ல வந்து இந்த பக்கம் பார்த்தேன்னா நார்த் சைடு ராம ராவண யுத்தம் அதை வந்து காட்சிப்படுத்துற மாதிரி வச்சிருக்கா. மேல வந்து கல்கத்தா காளி. நவராத்திரி சமயத்துல கல்கத்தா காளி அங்க வந்து துணிச்சி டான்ஸ் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ அதை வந்து காட்சிப்படுத்துற மாதிரி பொம்மைகள் இங்க வச்சிருக்கா. சவுத் சைடு பார்த்தேன்னா நம்ம இதில் வந்து ட்ரெடிஷ்னலாக கொலு படி வச்சு நவராத்திரி கொலு அடுக்கிறது, அதை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி காட்சிப்படுத்துகிற மாதிரி இங்கே இருக்குது. அது மைசூர் பேலஸ். மைசூர் பேலஸ் மைசூரில் தசரா வந்து அந்த எலிஃபென்ட் பரேட் அது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். மைசூர் கர்நாடகா ஸ்டேட் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா கர்பா டான்ஸ். கர்பா டான்ஸ் வந்து அந்த நவராத்திரி டைமில் மகிஷாசுர மர்தினி. இந்த தசரா நவராத்திரியை நம்ம கொண்டாடுறதோட தாத்பரியமே என்னன்னு பார்த்தேன்னா குட் ஓவர் ஈவில், அதாவது அசுரர்களை வென்று தேவர்களுக்கு நல்ல இது நடக்கிறது அந்த மாதிரி தான். அதை வந்து தான் அதுதான் நம்ம தசராவா கொண்டாடுறோம். அதை வெளிப்படுத்துற விதமா பாரத தேசம் முழுவதுமே இந்தியா முழுக்க நவராத்திரி ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு திசையிலையுமே 4 திசைகளிலுமே எப்படி கொண்டாடப்படுறது அப்படின்றத வெளிக்காட்டுற விதமா இந்த இடத்துல ரொம்ப அழகா அதை காட்சிப்படுத்தியிருக்கா. கீழே பார்த்தேன்னா அதே தேவ அசுர யுத்தம் தான். இங்க வந்து பாற்கடல் கடையறது, கூர்மாவதாரம், மந்திரமலையை மத்தாகவும் அந்த வாசுகின்ற பாம்பு தான் கயிறா இருந்து கடையும் போது கூர்மாவதாரம் எடுத்து அந்த மலையை தாங்கி பிடிச்சார் பகவான். தேவ அசுர யுத்தத்தை வெளிப்படுத்துற மாதிரி இது வந்து கையால வரைஞ்சிருக்கா. இந்த ரங்கோலியை வந்து அழகா வரைஞ்சிருக்கா. இந்த ஒரு ஒரு வருஷமும் என்ன தீமோ அந்த தீமை வெளிப்படுத்துற மாதிரி ஒரு ரங்கோலி இருக்கும். இந்த வருஷம் தேவர்கள் அசுரர்கள் அப்படின்ற தீம்ல தானே அழகா வரைஞ்சிருக்கா.
நாராயணா ஹரே நாராயணா. இங்க வந்து மாமியாத்துக்கு கொலு பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சா மாமி வந்து ஒரு கல்யாணத்துக்கும் நம்மளை வந்து அழைச்சிட்டு போறா. தமிழ் கலாச்சாரப்படி கல்யாணம் நினைக்க வேண்டாம். நிறைய பேர் வந்து தெலுங்கு முறைப்படி அந்த கல்யாணத்தெல்லாம் அட்டன் பண்ணியிருக்க மாட்டோம். அதனால நாங்க வந்து உங்களை அழைச்சிட்டு போறோம் இந்த சேனல் மூலமா. தெலுங்கு அந்த சைடு வந்து வெட்டிங் எப்படி நடக்கும் அப்படின்றத வந்து காட்சிப்படுத்துற மாதிரி. இதுல வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தேன்னா அந்த ஹல்தி அப்படின்றது வந்து நடக்கும் தெலுங்குக்கார. அதுல மஞ்சள் இடிச்சு கல்யாண பொண்ணுக்கும் கூட ஒரு துணை பெண்ணுக்கும் அவ வந்து நலங்கு இடுவா. அந்த இதுதான் இந்த பொம்மை வச்சிருக்கிறது. இது வந்து கூடையில மணப்பெண்ணை கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு வரா. நம்ம வந்து ஜான்வாசன் மாப்பிள்ளைய கார்ல உட்கார வச்சு ஊரை சுத்தி காமிச்சு கூட்டிட்டு வரா மாதிரி இவ மணப்பெண்ணை கூடையில வச்சு அழகா அழைச்சிட்டு வரா. இதுதான் முகூர்த்தம். ஆக்சுவலா திருமங்கல தாரணத்துக்கு முகூர்த்தம் அப்படின்றது இவ இது பண்றது கிடையாது. ரொம்ப முக்கியமான இவாளோட முகூர்த்தம் அப்படின்றது வேற ஒரு விஷயம் இருக்கு. திருமங்கல தாரணம், அக்ஷத ஆசீர்வாதம், அக்ஷத போடுறதுன்றது அதுதான் வந்து இவாளுக்கு முகூர்த்தம். அதுதான் நல்ல முகூர்த்தத்துல பார்த்து பண்ணணும் அப்படின்றது தான் தெலுங்குக்காரா ரொம்ப முக்கியமா பாக்குறது. அதை வெளிப்படுத்துறது தான் அந்த பொம்மை. இது வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் சத்யநாராயணா பூஜை. தம்பதி சமேதரா மணப்பெண்ணும் மணமகனும் உட்காந்து சத்யநாராயண பூஜை பண்றது. இப்போ தெலுங்கு வெட்டிங் எல்லாரும் பார்த்துருப்போம். அநேகமா அடுத்தது போஜனம் தான். கல்யாண சாப்பாடு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். இந்த இது பார்த்தேன்னா கஜேந்திர மோக்ஷம். இதுவுமே வந்து அந்த தேவர்கள் அசுரர்கள் அந்த தீமை பேஸ் பண்ணி தான் கஜேந்திரனுக்கு பகவான் மகாவிஷ்ணு மோட்சம் கொடுத்தது சொல்ற ஒரு இது. இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு முக்கியமா ஒரு விஷயத்துக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து கொலு பொம்மை வைக்கிறது வந்து மாமியோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. அந்த இதுல பார்த்தேன்னா இந்த வருஷம் நவ திருப்பதி அப்படின்ற கான்செப்ட்ல எந்த வருஷம் புதுசா ஒரு கான்செப்ட் கொண்டு வராலோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை பிரம்மாண்டமா பண்ணுவா. இந்த வருஷம் நவ திருப்பதி அப்படின்ற இதுல இந்த இடத்துல ஃபுல்லா 9 திருப்பதி திவ்யதேசம் இந்த இடத்துல காட்சிப்படுத்தியிருக்கா. வரகுணமங்கை நத்தம், ஸ்ரீவைகுண்டம், திருப்புளியங்குடி, ஆழ்வார் திருநகரி, தென் திருப்பேரை, இந்த மாதிரி நவ திருப்பதி 9 திவ்ய தேசங்களையும் இந்த இடத்துல காட்சிப்படுத்தியிருக்கா. இது வந்து தாமிரபரணி ஆறு அழகா இது வந்து அழகா கையால வரைஞ்சிருக்கா தாமிரபரணி ஆறு. ஏடுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. இப்போ வந்து அங்க தெலுங்கு வெட்டிங் பார்த்தோம், கல்யாணம் ஆயிடுத்து. ஸோ பொண்ணு மாப்பிள்ளை ஆயிடுச்சுட்டு திருப்பதி பெருமாளை சேவிக்கிறதுக்காக வந்திருக்கோம். திருப்பதி பெருமாள் சேவிச்சாச்சுன்னா அடுத்து நம்ம கட்டாயம் சேவிக்க வேண்டியது காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் தான். ஸோ திருப்பதியிலேருந்து நம்ம இப்போ கிளம்பி காஞ்சிபுரம் வந்திருக்கோம் வரதராஜ பெருமாளை சேவிக்கிறதுக்கு. இங்கே இருக்கிறது பார்த்தேன்னா ஸ்ரீவைகுண்டம். 106 திவ்ய தேசங்கள் இங்கே பூலோகத்தில் இருக்கு. 107வது பரமபதம், 108 ஸ்ரீவைகுண்டம். இந்த பரமபதம் சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்றது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம இது பண்றது. ஸ்ரீவைகுண்டம் அப்படின்றது மோட்சத்துக்கு போறது. அங்க போய் தரிசனம் பண்ண முடியல அப்படின்றதுனா இங்கே வந்து ஸ்ரீவைகுண்டம் தரிசனம் பண்ணிக்கலாம். சுகபிரம்மர், தும்பி, கருடாழ்வார், மகாவிஷ்ணு, மகாலட்சுமி சமேதரா நாரதர். அவர் வந்து உத்தவர், கிருஷ்ணரோட ரொம்ப ஃப்ரெண்டு உத்தவர். தேவேந்திரர், இந்திராணி, ஆஞ்சநேயர். ஸ்ரீவைகுண்டம் செட்டு இங்கே வச்சிருக்கா. இன்னைக்கு ராதா மாமி மூலமா வைகுண்ட தரிசனமும் நம்மளுக்கு ஆச்சு.
அடுத்ததா இந்த டேபிள்ல இங்க வந்து சக்கரத்தாழ்வார், லக்ஷ்மி ஹயக்ரீவர், ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவ உபாஸ்மஹே அப்படின்னு சொல்லி குழந்தைகள் படிப்புக்கு ஆரம்பிக்கிறது. உப்பிலியப்பன். அடுத்ததா தன்வந்திரி பகவான். பாற்கடலை கடைஞ்சப்போ கடைசியா அந்த பாற்கடல்லேருந்து வந்தது தன்வந்திரி சுவாமிகள் தான். கங்காதேவி. எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டு இருக்கேன்னா விநாயகர் ஜாலியாக நின்று என்னை மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கார். ரொம்பவே நன்னா வச்சிருக்கேள், ரொம்ப சந்தோஷம் மாமி, நன்னா பிரம்மாண்டமா இருக்கு.
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். We are feeling blessed. Nammaathu Periyava சேனல்ல இருந்து நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப thanks. இருந்து சுண்டல் சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு தாம்பூலம் வாங்கிட்டு கிளம்பணும். அடுத்த வருஷமும் மீண்டும் வருக. Thank you,
Thank you so
கண்டிப்பா.
thank you.
much.
Nammaathu Periyava YouTube சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.